ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் நோய்களை போக்கும் திருப்புகழ் மற்றும் அதற்கான விளக்கம். இருவினை யஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவரு ளன்பு மொழியக டம்பு வினதகம் கொண்டு அளிபாட கரிமுக னெம்பி முருகென நண்டர் களிமலர் சிந்த அடியேன்முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொ டருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி சிவம்வெளி யங்கன் அருள்குடி கொண்டு திகழ நடஞ்செய் தெமையீன அரசியி டங்கொள் மழுவுடை யெந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணைவி லங்கல் மகிழ்குற மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. ஓம் சரவணபவ. இந்த திருப்புகழுக்கான விளக்கம். நல்வினை தீவினை இரண்டுமே அஞ்சி ஒழிய, மலக்கூட்டங்கள் மங்கி அழிய, அஞ்ஞானமும் நோய்களும் அகல நீ மயில் வாகனத்தில் ஏறி வந்து அருள்வாக்குகளும் அன்பான மொழிகளும் கூற உன் கடப்ப மலரின் உயிர்தரு மருந்தாம் தேனை சுற்றி வண்டுகள் ரீங்காரம் செய்து முரள யானைமுகன் கணபதி என் தம்பியே முருகா என்றழைக்க தேவர்கள் மகிழ்ந்து மலர்மாரி பொழிய என் முன்னே கருணை மிக காட்டி மலர்ந்த முகத்தோடு வேகமாக நடனம் செய்தவாறு வந்து அருள் புரிய வேண்டும். திரிபுரம் அழியவும் மன்மதனின் உடல் எரியவும் விளங்கும் புன்சிரிப்பை சிரித்தே எரித்த ரிஷப வாகனம் ஏறும் சிவபெருமான் பரவெளியில் திருவருளோடு வீற்றிருந்து விளங்க நடனம் செய்து எம்மை பெற்ற தேவியை இடது பாகத்தில் ஏற்றுக்கொண்டு மழு ஆயுதத்தை ஏந்திய எம் தந்தை மாசற்றவன் மகிழ்ச்சியடைந்த குருநாதனே திருவண்ணாமலை குன்றிலே மகிழும் குரமங்கையின் மலர்படுக்கையிலே மனம் மகிழும் பெருமாளே. ஓம் சரவணபவ. இந்த திருப்புகழின் வரிகள் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. தினமும் படித்து பயன்பெறவும். நன்றி.